அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் ஏமாற்ற முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏம்மா நீங்கள் வேற காமெடி பண்ணுறீங்க? எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயம். நாங்கள் எப்படி சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க மீனம் ராசிக்காரர்களே. இந்த மாதம் ஏற்படக்கூடிய குருபெயர்ச்சிக்கு பிறகு இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் பிரகாசம் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இந்த குருபெயர்ச்சியின் மூலமாக நிறைவேற போகுதுங்க.
நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க தற்போது பல நெகட்டிவான விஷயங்களை சந்திச்சு வந்துட்டு இருக்காங்க. ஏழரை சனியால வேலை இழப்பு, கணவன் மனைவி பிரிவு, உடல் ரீதியான பிரச்சனை போன்ற கஷ்டங்களை அனுபவித்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு மனதைரியத்தை அளிக்குங்க. நிச்சயமா இந்த சூழ்நிலையில விதிய மதியால வெல்லும் நேரம் இதுங்க. அதனால இந்த பதிவை முழுமையா பாருங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா மாற்றம் வருங்க. மீனம் ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல சில சூட்சமங்களையும் விதிமுறைகளையும் கடைபிடிக்க வேண்டுங்க. இந்த நேரத்துல நெஞ்சு பகுதியில வலி, நெகட்டிவான எண்ணங்கள் தோன்றலாம். அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாங்க.
செவ்வாய் பகவான் 8ஆம் வீட்டுல சஞ்சாரம் செய்கிறாருங்க. சனி பகவான் வக்ர நிலையில சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால மனசுல குழப்பமும் பயமும் இருக்குங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு நல்ல தகவலை அனுப்புங்க. உங்கள் சுயஜாதகத்தின் பலன்களை ஒரு நல்ல ஜோதிடரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. சனிக்கிழமைகள்ல சனி பகவான் வழிபாடு மற்றும் புரட்டாசி மாதங்கள்ல பெருமாள் வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்குங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க புத்திசாலிகள், யாரிடம் எப்படி பேச வேண்டும் அப்படின்னு அறிந்தவங்க. இவங்க கற்பனை திறன் மிக்கவங்க, கலைகளை நேசிக்கிறவங்க, அனுசரித்து போகும் குணமுடையவங்களா இவங்க இருக்காங்க. தைரியம், தன்னம்பிக்கை, ஒழுக்கம், திறமை போன்ற நல்ல குணங்கள் இவங்க கிட்ட இருக்கு. மீனம் ராசியினருக்கு குரு பகவானின் அதிசார உச்ச பயிற்சி மிக பெரிய பலன்களை வழங்க போகுது. டிசம்பர் மாதம் வரை குரு புனர்பூச நட்சத்திரத்தில் உச்சமடைகிறார். இது மீனம் ராசிக்கு யோகமான காலமாயிருக்கு. ஏழரை சனி நடந்தாலும் குருவின் பலத்தால் நல்ல நேரம் தொடங்கும். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா யோகம் அடிக்கும். குரு பலம் வாய்ந்ததாக இருந்தா மீனம் ராசியினரை யாரும் அசைக்க முடியாதுங்க. பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை, லாப பிரச்சனை நீங்கும். குடும்பத்துல நிம்மதி ஏற்படும். வண்டி, வாகனம், வீடு, பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். குரு 5ஆம் இடத்தில் இருந்து நேரடியாக ராசியை பார்ப்பதால் சுபகாரியங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வ அருள் கிடைக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் முடிவுக்கு வரும். வீடு, வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். பயணங்களின் மூலம் லாபம் கிடைக்கும். டிசம்பர் மாதம் இறுதிக்குள் வழக்குகள் சாதகமா முடியும். தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு விசா பிரச்சனை தீரும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யலாம். உடல்நல பிரச்சனைகள் சரியாகும். கடன் பிரச்சனைகள் தீரும். லாட்ரி கூட அடிக்கலாம். கமிஷன் வியாபாரம், ITI, வங்கி வேலை, இரும்பு சார்ந்த வேலை, ஆசிரியர் வேலை செய்பவர்களுக்கு சிறப்பான காலமாய் இந்த காலம் இருக்குதுங்க. பெண்கள் தைரியமாக எந்த காரியத்தையும் செய்யலாம். உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை, துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
மீனம் ராசிக்காரர்களே, நீங்க இந்த மாதம் நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வந்து சேர போகுதுங்க. நண்பர்களால காரிய அனுகூலம் உண்டாக போகுது. சுக்கிரனின் சஞ்சாரத்தால் எல்லாவித வசதிகளும் உண்டாகும். தேடி போனாலும் தானாகவே வந்து சேரும். அறிவு திறன் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுத கழிக்க போறீங்க. மனோதைரியம் கூடும், மதிப்பு கூடும். தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றம் பெறும். வாடிக்கையாளர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டு பெற போறீங்க. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். பணியில் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூடும். பிள்ளைகளின் கல்வியில கூடுதல் கவனம் தேவை. தங்க நகை சேரும் காலகட்டமாய் இந்த காலகட்டம் இருக்கு. பெண்களுக்கு நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீங்க. மதிப்பும் மரியாதையும் கூடும். கலைத்துறையினர்களுக்கு போட்டிகள் நீங்கும். உங்களுக்கு பக்கபலமாக ஒருவரது உதவி கிடைக்கும். முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சாதுரியமான பேச்சால ஆதாயம் உண்டாகும். பணவரத்து கூடும். காரிய தடைகள் நீங்கும். செல்வம் சேரும். செல்வாக்கு உயரும். அரசியல் துறையினர்களுக்கு வாழ்க்கை தரம் உயர எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுத கழிக்க போறீங்க. முன்பின் யோசிக்காம எதையாவது பேசி விடுவீங்க. இதனால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. வழக்கத்தை விட செலவு கூடும். மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாற போகுதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க.
அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் பூரட்டாதி 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நண்பர்களுடன் கவனமாக பேசி பழகுவது நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். அதே நேரத்தில் சரக்குகளை அனுப்பும் போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது நன்மை தரும். தேவையற்ற மன சங்கடம் உண்டாகலாம். அதனால எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அதனால எந்த ஒரு வேலை பற்றியும் அதிகம் யோசிப்பதை தவிர்ப்பது நல்லது. திடீர் பணத்தேவை உண்டாகலாம். அதனால கொஞ்சம் பணத்தை வச்சுக்கோங்க கையில செலவு பண்றதுக்காக. அனாவசிய செலவு பண்ணாதீங்க, அத்தியாவசிய செலவு மட்டும் பண்ணுங்க. குடும்பத்துல எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் வாய் விட்டு ஒரு வார்த்தையை பேசிடாதீங்க. ஒரு இடத்துல பேசும்போது 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. வெளியூரிலிருந்து வரும் கடிதங்கள் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்கள்ல வீண் இடையூறுகள் ஏற்பட்டு நீங்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல் ஒரு 10% பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. மீனம் ராசிக்காரர்களே, தேவையில்லாத பயங்களை ஒதுக்கிட்டு இனிவரும் வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. சொந்த வீடு அமைய வாய்ப்பு இருக்கு. விற்பனை, தொழில், வியாபாரம் போன்றவற்றில் பாக்கியம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட்டு, பெட்ரோல் பங்கு போன்ற தொழில் செய்கிறவங்களுக்கு யோகம் உண்டு. அலைச்சல், சோம்பல், மறதி, அவசரத்தன்மை, ஆரோக்கிய குறைபாடு போன்றவற்றிலிருந்து நீங்கள் விடுபட போறீங்க. குழந்தைகள் ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டுங்க. சந்தோஷம், பொருளாதாரம் என எல்லா விதங்களிலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் நினைச்சபடியே நடக்க போகுது. தடைகள், தாமதங்கள் எல்லாமே நீங்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையே சொர்க்கமாக மாறப்போகுதுங்க.
குரு உச்சத்தால பணம், சொத்து, வண்டி, வாகனம் கிடைக்கும். திருமண யோகம் கைகூடும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். வேலை வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு உயர்வு உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷம் பெருகும். கடந்த கால கஷ்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் அதிகரிக்கும். இதெல்லாம் வரை நடந்தது ஒரு பாடம். இப்போது நடப்பது நிம்மதிங்க. நடக்க போவது அருமையான வாழ்க்கைங்க. தெய்வ அனுகூலம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் அழகான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான கஷ்டங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல தலைகீழா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் துன்பத்தை மட்டும் அனுபவிச்சு வாழ்ந்துட்டு இருந்த உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இன்பம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உறவினர்கள் எல்லாருமே உங்களை தேடி வர போறாங்க. நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க கருணை, அன்பு, பாசம், உணர்ச்சி மற்றும் ஆன்மீகம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. இவங்க மென்மையான மனசுக்கு சொந்தக்காரங்க. கலை உணர்வு மற்றும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்களா நம்மளோட மீனம் ராசிக்காரங்க இருக்காங்க. நீதி நேர்மைக்கு துணை போகக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. மற்றவர்களுக்காக தெய்வத்திடம் வேண்டிக் கொள்வதில் முதன்மையானவங்களா இருக்காங்க.
நம்மளோட மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்கு சுக்கிரன் 3 மற்றும் 8ஆம் வீட்டில் அதிபதியா இருக்காரு. 3ஆம் வீடு தைரியம், உடன்பிறப்புகள், முயற்சியை குறிக்குது. 8ஆம் வீடு ஆயில், மர்மம், விபத்து, மாற்றத்தை குறிக்குது. சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தா அதிர்ஷ்டம் சொல்வதை கொடுப்பார். கெட்ட இடத்துல இருந்தா உறவுகள்ல சிக்கல், செலவு, மனஸ்தாபமெல்லாம் ஏற்படும். சுக்கிர பகவான் திரிகோணத்தில் அமர்ந்திருப்பது சிறப்புங்க. சுக்கிரனும் புதனும் நண்பர்கள். 5ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்வதால குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல பலன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 5ஆம் இடத்தில் இருக்கும் சுக்கிர பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. முயற்சிகளால் அனைத்து விஷயங்களிலும் வெற்றி கிடைக்குங்க. உங்கள் ஜாதக கட்டத்தில் சுக்கிரன் எங்கிருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ராகு, கேது, சனி, செவ்வாய் போன்ற அசுப கிரகங்களின் கூட்டணி இல்லாமல் இருந்தால் சோதனைகள் வந்தாலும் சாதிக்க போறீங்க. ஒருவேளை கூட்டணி இருந்தால் வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குங்க. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். 8ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல அமர்வது குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து விடுதிகளில் தங்கி படிக்கும் அமைப்பு வருங்க. அரசாங்க உத்தியோகத்திற்கு முயற்சி செய்தால் நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. வேலையை விடாம இருக்கிறது நல்லதுங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.